இவனுக்கு என்ன நினச்சிக்கினானுங்கன்னா, இவர் இருக்கிறதே சுகம் இல்லாமல் வந்து திமிரில் பேசிக்கிறாருன்னு நினச்சிக்கிறான். நான் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் ஆழமான உண்மையை சிம்பிளாகவும் சொல்லுங்கிறேன். நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் சும்மா பேசிக்கிறேன்லாம் கிடையாது. ஒவ்வொரு வாரமும் எனக்கு வரும். என் வாழ்நாள் முழுசும் நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு பேசிட்டு போகிறது என் வேலை. உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, புரியலனாலும் தப்பு இல்லை. ஆனால் நான் ஒருத்தருக்கும் தீங்கு நினைக்கல. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இருக்கிறது சுகம் அப்படின்னு நான் இல்லை, இருக்கிறது சுகம். நான் அந்த இருக்கிற சுகத்தை உனக்கும் பரி பரிமாற முடியும்னு சொல்கிறேன். இருப்பதே சுகன்றதை பரிமாறது தான் பேசிக்கிறேன். நீ இருக்கிறியே ஒரு பெரிய வரம். உன் தேவையை நீ நெக்லெக்ட் பண்ணுற, அனாவசியப்படுத்துற, அசிங்கப்படுத்துற. உன் தேவைக்கு எதிராக தான் நீ செயல்படுற, போராடுற, உன் தேவையை மறுக்கிற, சப் தெரி தப்புக்குள்ளே சிக்கின்னு தவிக்கிற. இதெல்லாம் தப்பு நீ அவனும் லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டான், அதெல்லாம் எடுத்து வச்சுன்னு சுமந்துனுங்கிற, தலை பாரமாயிடுச்சு உனக்கு, தள்ளாடுற. இதெல்லாம் கிடையாது, தூக்கி வெளியே போடு. தூக்கி என்ன பண்ணு, வெளியே போடு. சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு, கொண்டாட்டமா இரு. சாவ போந்த கணவனாகவோ மனைவியாகவோ அல்லது அண்ணனாவோ தம்பியாவோ மாமனாவோ பிள்ளையாவோ அப்பனாவோ இருக்கிறதுக்கு வரல, மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக இருக்குது தான் வந்த. இது சந்தர்ப்பம். அப்பாவாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம், அம்மாவாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம், புருஷனாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம், பொண்டாட்டியாக இருக்கிறது ஒரு சந்தர்ப்பம். இதெல்லாம் சந்தர்ப்பங்கள் தான். இந்த சந்தர்ப்பங்கள் என்னை துக்கப்படுத்தக்கூடாது, அதில் கவனமாக இரு. உனக்கு சந்தர்ப்பங்கள்லாம் துக்கப்படுத்தினா அதை ஒத்துக்கிற, சந்தர்ப்பத்து மேலே அக்கறை ஆகிட்டுக்கிற கிடையாது. செத்துட்டா நீ போனோம். நீ செத்துட்டா யாரு? உங்கள் அப்பா உன்னை அப்பான்னு கூப்பிட்டவன் எங்க? உன்னை அம்மான்னு கூப்பிட்டவங்க எங்க? உன்னை பாட்டின்னு கூப்பிட்டவங்க எங்க? அத்தன்னு கூப்பிட்டவங்க எங்க? தூக்கிமே என்ன பண்ணுவான்? போட்டு மயிராச்சுன்னு குளிச்சுட்டு போயினே இருப்பான். உன் கதை என்ன? கடவுள் சிரிப்பான், போனமா போனியே, என்னென்ன பண்ணி எப்படி ஆனே நீ, பாத்தியா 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 போனமா போயிட்டேன்னு கடவுள் பாடுவாரு. என்னென்ன பண்ணி என்னென்னவோ பண்ணி, யாருக்கு பண்ணல? யாருக்கு பணம் வந்த? பிள்ளைக்கு பண்ணேன், பொண்டாட்டிக்கு பண்ணேன், அப்பாவுக்கு பண்ணேன், அண்ணனுக்கு பண்ணேன், மா பார்ட்னருக்கு பண்ணேன், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பண்ணேன், எதிர் வீட்டுக்காரர் எல்லாருக்கும் பண்ணியே, உனக்கு என்ன பண்ண?